ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ராவை தான் காட்டுறாங்க. சுபத்ரா வந்து ஸ்ரீஜா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்கள் அத்தையும் மாமாவும் காணலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அத்தை மாமான்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் வரவும் உடனே ஸ்ரீஜா வந்து அந்த வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போகவும், ஏன் மாமா இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்ததுமே அவங்க மாமா வந்து ஸ்ரீஜாவை போட்டு அடிக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது வந்தது வராதமா என்னை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க, இங்க பாருங்க நீங்க ஒன்றும் என்னுடைய உண்மையான மாமா கிடையாது, எதுக்காக இப்படி அடிக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு நல்லபடியா வந்து நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், அதுக்காக தான் இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கிறேன், நீ கொஞ்சம் கஷ்டப்படாம ரெண்டு அடியை வாங்கிக்கோ அப்படிங்கவும் உடனே அவங்க அத்தை நிறையா நடிக்கிறாங்களா அவங்களும் நினைக்கிறாங்க நம்மளும் ரெண்டு அடியை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவுக்கு அவங்களும் ரெண்டு அடியை கொடுக்கவும் ரெண்டு பேரும் மாறி மாறியே நடிச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களை நான் அப்புறமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட ஸ்ரீஜா இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா அப்போ அவங்க மாமாவும் அத்தையும் வந்து ஸ்ரீஜாவை போட்டு திட்டவும் அப்போ சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க வந்தது வராதமா ஸ்ரீஜாவை போட்டு அடிக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா எங்க குடும்ப மானத்தையே வாங்கிட்டா அவளை இதனால வந்து அடிக்காம என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இப்போ சுபத்ரா வந்து தடுக்கிறாங்க. அங்க பாருங்க ஏதோ தப்பு நடந்து போச்சுது, அதுல என் பையனுக்கும் தான் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நீங்களா பெரிய இடங்க அதனால பரவாயில்ல, ஆனா நாங்களாம் அப்படியா, இந்த விஷயம்லாம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா இவ்வளவு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதுதான் இப்ப எல்லாமே வந்து சுமூகமா முடிஞ்சிருச்சுல, எதுக்காக நீங்க ஸ்ரீஜாவை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அவங்களும் சமாதானமாகற மாதிரி நடிக்கிறாங்க. அப்ப ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க, பரவாயில்லையே நம்மளை அடிச்சது இந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா, ஆமா எங்க பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் வந்து எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அது பேசுறதுக்காக தானே நான் அவங்கள வர சொல்லி இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா பூ பழம் வெத்தலை தட்டெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அந்த தட்டில் எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு வராங்க. அதை வந்து பார்த்தோம்னா ஸ்ரீஜாவோட மாமா கையில கொடுக்கவும் உடனே அவங்களும் வாங்கிக்கிட்டு தாங்க. அப்போ அடுத்தது அவங்க சொல்றாங்க, உங்க பையன் வந்து எங்க பொண்ணு கையில வந்து மோதிரம் போட்டாக்கி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, சுபத்ரா நான் வந்து மோதிரம் வாங்கி வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து உடனே ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனால என்னத்த அதுதான் இசை கையில வந்து ஏற்கனவே வந்து விஷால் வந்து மோதிரம் போட்டிருக்காருல, அந்த மோதிரத்தையே வந்து எனக்கு போட சொல்லிருங்க, அதுதான் அவங்களுடைய கல்யாணம் நின்று போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே உடனே இசை வந்து அந்த மோதிரத்தை பாக்குறாங்க. அப்போ உடனே வந்து சுபத்ராவும் சொல்றாங்க, ஆமா இசை அந்த மோதிரத்தை கழட்டி கொடு அப்படிங்கும்போது உடனே இசையும் மோதிரத்தை கழட்டுறாங்க. அவங்க மனசே இல்லாம அப்ப அந்த மோதிரத்தை கழட்டவே முடியல கழட்ட முடியல அப்படிங்கும் போது உடனே சுபத்ரா சொல்றாங்க, அதனால என்ன இப்ப நம்ம ஆசாரியை வரவழைச்சிட்டோம்னா அவரே வந்து கழட்டிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரியை வரவழைக்கிறாங்க. அடுத்தது அவரும் வந்து மோதிரத்தை கழட்டி பாக்குறாரு, கழட்டவே முடியல. சரி கட் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு கட் பண்றதுக்காக போகும்போது ஐயோ எனக்கு கை வலிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசை வந்து கத்தவும் உடனே சுபத்ரா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்க மோதிரத்தை கழட்ட வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், இங்க உங்க பொண்ணுக்கு வந்து நான் வேற ஒரு மோதிரம் வாங்கி தரேன், அதை நம்ம அப்புறமா வந்து என் பையன் கையாலேயே உங்க பொண்ணு கையில நான் போட சொல்லிடுறது அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இது இல்லாம பார்த்தோம்னா ராகவ் வந்து அந்த ஆசாரி கிட்ட ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க, மோதிரத்தை நீங்க கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால அந்த ஆசாரியும் வந்து சரின்னு சொல்லிட்டு தான் இசை விரல்ல இருக்கிற மோதிரத்தை வந்து கழட்ட முடியல அப்படின்னு அவங்களும் பொய் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது ராகவ் வந்து அவங்களுக்கு thanks சொல்லிட்டு பணத்தை கொடுக்கும் அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப தர்ஷினி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க எப்படியாவது வந்து இசை ஆசைப்பட்டபடியே விஷாலுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கவும் இப்போ ராகவும் சொல்றாங்க, அது மட்டும் இல்லை, அம்மாவோட ஆசை கூட இசைக்கும் விஷாலுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லிட்டு யாருமே நம்ம வந்து நினைக்கல. ஆனால் ஸ்ரீஜா என்ன தான் பண்ணினாலும் சரிதான், ஆனால் கடைசியில் விஷாலுக்கும் இசைக்கும் நம்ம எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து இசையை தான் காட்டுறாங்க. உடனே ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மோதிரத்தை கலட்ட முடியலன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறியா? ஆனா என்னால் உன்னை வீட்டை விட்டு போக வைக்க முடியும் தெரியுமா அப்படிங்கவும் இதை கெட்டதுமே உடனே இசை சொல்றாங்க, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து விஷால் வந்து இருமிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது வந்து இசை வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஐயோ என்னது இப்படி கிடந்து இருமிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இசை பார்த்தோம்னா அவங்க விஷாலோட ரூமுக்கு போறாங்க. என்ன விஷால் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படி இருந்து இருமிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தொட்டு பார்க்குறாங்க. தொட்டு பார்த்ததுமே நல்லா ஜுரம் அடிக்குது. ஐயோ என்னது உங்களுக்கு இந்த அளவுக்கு ஜுரம் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதாவது அந்த மாத்திரையெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜாவோட மாமா வந்து அவங்க சுபத்ராட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கும் விஷால் தம்பி தான் கல்யாணம் இல்லைன்னு இப்போ முடிவாகி போச்சுதுல, அதுக்கப்புறம் எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும், இந்த பொண்ணை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே சுபத்ரா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, இசை இந்த வீட்டுல தான் இருப்பா, அதை பத்தி நீங்க பேசக்கூடாது, உங்க பொண்ணுக்கு தான் என் பையனோட சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறம் நீங்க வந்து இசை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஓஹோ இப்படியா, நீங்களே வந்து அவளை வீட்டை விட்டு போக சொல்றதுக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்ததான் ஒரு பிளானை போடுறாங்க. அப்ப இசை வந்து பார்த்தோம்னா விஷால் ரூமுக்கு போறதை ஸ்ரீஜா வந்து பார்த்துருந்தாங்க. இதை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு உடனே அவங்க ஒளிஞ்சிருந்து பார்க்கவும் அப்ப இசை வந்து அவங்களுக்கு டேப்லெட்லாம் கொடுத்து விஷாலை அவங்க தூங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களும் அப்படியே படுத்து அவங்க கட்டில் பக்கத்துல உட்காந்து தூங்கிறவும் இது நம்மளுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு உடனே ரூம் கதவை அங்க அடைச்சிருந்தாங்க. அடைச்சதுமே அத்தை அங்க பாத்தீங்களா அங்க நடக்கிற கூத்து அப்படிங்கும்போது என்னாச்சு ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. இப்ப எல்லாருமே போகவும் உடனே விஷால் இருக்கிற ரூமு கதவை திறந்து காட்டுறாங்க. பார்க்கும்போது இசை அங்க இருக்கவும் அதை பார்த்ததுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவாளுக்கு இந்த நேரத்துல இவாளுக்கு என்ன வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே சுபத்ரா வந்து இசைன்னு சொல்லி கூப்பிடும் போது இசையும் விஷாலும் கண் முழிச்சிருந்தாங்க. நீ எதுக்காக இப்ப விஷாலோட ரூமுக்கு வந்து அப்படிங்கவும், இல்ல விஷால் இருமிட்டு இருந்தாரு, அவருக்கு நல்லா ஜுரம் அடிச்சது, அதனாலதான் அவருக்கு டேப்லெட்லாம் கொடுத்தா அப்படியே அசந்து போய் தூங்கிட்டு அப்படிங்கவும், அப்படியே ஜுரம்னா நீ வந்து ஆன்ட்டி கிட்ட தானே சொல்லியிருக்கணும், நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இவளை இதுக்கு தான் வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் அப்படின்னு ஸ்ரீஜாவோட மாமாவும் சொல்லவும் அப்போ வந்து சுபத்ரா வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அத்தை நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, அதுதான் வந்து இவளுக்கு தான் இந்த வீட்டுல நம்மள என்ன இடம் என்ன உரிமையில இவங்க இருந்துட்டு இருக்கிறா, நீங்க அவளை பொண்ணா பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா அவளை பாத்தீங்களா விஷாலோட ரூம்ல இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறா, இதுக்கு மேலே வந்து வீட்டுல இருக்கணுமா என்னன்னு நீங்க சொல்லுங்க அப்படிங்கவும் அப்ப ஸ்ரீஜாவோட மாமா அத்தையுமா வந்திருக்காங்களா, அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பொண்ணு நம்மளும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இப்படி இருந்துட்டு இருந்தாக்கி இந்த கல்யாணத்துல தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்ணுவா, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் இப்படி எல்லாம் ஒரு ஆணை போட்டு ஏதோ செஞ்சுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே சுபத்ரா வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. இதை கேட்டதுமே வந்து இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி சுபத்ரா என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.